Dracula இந்த பெயரை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. மனிதர்களின் இரத்தத்தை குடித்து உயிர் வாழும் ஒரு இரத்த காட்டேரியாகவும், காதலுக்காக பல யுகங்களாக காத்திருக்கும் ஒரு அரக்கனாகவும் நாம் இன்று பார்க்கும் Dracula உண்மையில் வரலாற்றில் வாழ்ந்த மன்னனின் பிரதிபலிப்பு என்றால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த பெயர் எவ்வாறு உருவானது, அதன் பின்னணி என்ன என்பதை தெளிவாக பார்ப்போம். இன்று நாம் அறிந்த ஐரோப்பிய நாடான Romania ஆரம்பத்தில் மூன்று பெரும் பகுதிகளாக பிரிந்திருந்தது: Wallachia, டிரான்சில்வேனியா மற்றும் மோல்டேவியா. 14ஆம் நூற்றாண்டில் இந்த மூன்று ராஜ்யங்களையும் கைப்பற்றும் நோக்கத்துடன் மேற்கு ராஜ்யமான ஹங்கரி மற்றும் கிழக்கில் அகலமாக பரந்து வளர்ந்திருந்த ஆட்டோமன் டர்க்கிஷ் எம்பையர் இந்த ராஜ்யங்களுக்கு எதிராக பல போர்களை தொடுத்தனர். இந்த அரசியல் குழப்பங்கள் காரணமாக அன்றைய காலப்பகுதியில் கிழக்கு ஐரோப்பா முழுவதும் கலவர பூமியாக காணப்பட்டது. அந்த சூழ்நிலையில் Wallachia என்ற பகுதியை ட்ரக்குலேஸ்ட் வம்சத்தை சேர்ந்த இரண்டாம் விளாட் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தார். குறிப்பாக அந்த காலப்பகுதியில் இஸ்லாமிய பேரரசுகளின் ஆக்கிரமிப்பிலிருந்து கிறிஸ்தவ நாடுகளை பாதுகாக்க ஆர்டர் ஆஃப் the dragon என்கின்ற கிறிஸ்தவ இராணுவ அமைப்பு இருந்தது. இந்த இராணுவ அமைப்பின் உறுப்பினராக இரண்டாம் விளாட்டை மன்னன் ஹோலி ரோமன் எம்பரர் சிகிஸ்மண்ட் தேர்வு செய்தார். இதன் காரணமாக டிராகனை குறிக்கும் டிராகுல் எனும் பட்டத்தை பெற்ற இரண்டாம் விளாட் மன்னன் பின்னாட்களில் இரண்டாம் விளாட் டிராகுல் என்று அழைக்கப்பட்டார். 1431ஆம் ஆண்டு மன்னன் இரண்டாம் விளாட்டுக்கு மகனாக பிறந்தவர்தான் மூன்றாம் விளாட் Dracula. ரோமானியர்களின் வழக்கப்படி ஏ என்கின்ற இறுதி எழுத்து சன் ஆஃப் என்கின்ற அர்த்தத்தை குறிக்கும். இதனாலேயே விளாடன் மகனுக்கு சன் ஆஃப் the dragon என்று பொருள்படும் Dracula என்கின்ற துணைப்பெயர் வைக்கப்பட்டது. Dracula பிறந்திருந்த சமயம் Wallachia மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. ஒரு சிறிய நாடாக இருந்து கொண்டு இரண்டு பெரும் சக்தி வாய்ந்த பேரரசுகளுடன் மோத வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதே சமயம் Ottoman Empire வேகமாக வளர்ச்சியடைந்ததுடன் அன்றைய சல்டான் இரண்டாம் முராட் ஐரோப்பாவை கைப்பற்றும் நோக்கத்துடன் முன்னேறிக் கொண்டிருந்தார். மன்னன் விளாட் டிராகுல் கடுமையாக போராடினாலும் படைபலம் குறைவாக இருந்ததால் ஆட்டோமன் அரசை எதிர்த்து அவரால் நிற்க முடியவில்லை. Wallachia மீது தாக்குதலை தடுக்கவும் அரசியல் சமநிலையை கருத்தில் கொண்டும் இரண்டாம் விளாட் ஆட்டோமன் பேரரசுடன் சமாதான பேச்சுவார்த்தை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அதை சாதகமாக பயன்படுத்திய சல்டான் முராட் மன்னன் விளாடுக்கு சமாதான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு நிபந்தனை விதித்தார். அவரது இரண்டு மகன்களையும் அரசியல் பிணை கைதிகளாக ஆட்டோமனுக்கு அனுப்புமாறு வலியுறுத்தினார். மன்னன் விளாடால் அதை நிராகரிக்க முடியவில்லை. அவரின் முடிவில்தான் வாலக்கியாவின் எதிர்காலமே அடங்கியிருந்தது. அதனால் சுல்தானின் நிபந்தனைக்கு சம்மதித்து தனது பிள்ளைகளான விளாட் Dracula மற்றும் அவரது தம்பி ரடு செல்ஃப் ரூமோஸ் ஆகிய இருவரையும் பொலிட்டிக்கல் ஹாஸ்டேஜாக ஆட்டோமன் பேரரசுக்கு அனுப்பினார். அந்த காலகட்டத்தில் அரசியல் பிணைக்கைதிகளாக கொண்டு செல்லப்படும் இளவரசர்களை சிறையில் அடைக்க மாட்டார்கள்.
அவர்களுக்கு தகுந்த முறையில் கல்வி, போர் பயிற்சிகள் அளித்து அரண்மனையில் வளர்ப்பார்கள். அரச வாரிசுகளுக்கு வழங்கப்படும் சலுகைகள் அனைத்தும் கொடுக்கப்படும். ஆனால் ஒப்பந்தத்தை மீறும் பட்சத்தில் அந்த குழந்தைகளின் வாழ்க்கை ஆபத்தில் முடியும். இவ்வாறு பிணைக்கைதிகளாக சென்ற விளாட் Dracula மற்றும் அவரது தம்பி தங்களுடைய ஆரம்ப காலத்தை எடிர்ன் என்ற இடத்திலும் பின்னர் கான்ஸ்டன்டினோப்பிள் என்று அழைக்கப்பட்ட இன்றைய இஸ்தாம்புல்லிலும் கழித்தார்கள். இந்த காலப்பகுதியே டிராகுலாவின் வாழ்க்கையை மாற்றியது என்று சொல்லலாம். தன் தந்தையின் மீதான வெறுப்பு, சரியான அரவணைப்பு இல்லாத வாழ்க்கை மற்றும் ஆட்டோமன் இராஜ்யத்தில் இருந்த கடுமையான சட்டங்கள், விதிமுறைகள், கொடூர தண்டனைகள் என்பன அவரின் மனதில் ஆழமான காயங்களை ஏற்படுத்தியது. 1447ஆம் ஆண்டு வாலகியாவில் பெரும் கலகம் மூண்டது. அந்த நேரத்தில் ஹங்கேரியன்ஸ் மன்னன் விளாட் டிராகுலையும் அவருடைய மூத்த மகனான இரண்டாம் மிர்ச்சாவையும் கொன்றார்கள். சிம்மாசனம் காலியாக இருப்பதை உணர்ந்த Ottoman Empire தங்களுடைய கைப்பாவையாக செயல்பட டிராகுலாவை வாலாக்கியாக்கு அனுப்பினார்கள். ஆனால் மன்னனாக ஆட்சி பொறுப்பை கையில் எடுத்த Dracula தன்னுடைய பல நாள் கோபத்தை ஆட்டோமன் எம்பையரின் மீது காட்ட ஆரம்பித்தார். தன் தந்தையின் மீது கோபம் இருந்தாலும் தன் ராஜ்யத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவரின் மனதில் ஆழமாக பதிந்தது. ஒட்டோமன் பேரரசை எதிர்த்து நின்ற மன்னன் Dracula அவர்களைப் போலவே அவர்களுக்கு தண்டனை அளிக்க ஆரம்பித்தார். தவறு செய்தால் தன் மக்களையும் கூட கொடூரமாக தண்டித்தார். அவர் மீதான பயம் மக்கள் மத்தியில் எழ ஆரம்பித்தது. இரக்கம் என்பது அவரிடமிருந்து முற்றாக ஒழிந்தது. தன் தந்தையுடன் இருந்து ஹங்கரி நாட்டிற்காக உளவு பார்த்த நூற்றுக்கணக்கான அரசு அதிகாரிகளை கொலை செய்தார். ஹங்கரி நாட்டிற்கு எதிராக அவர் நடத்திய நைட் அட்டாக் அன்றைய காலப்பகுதியில் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து அவர் செய்த உலகப் புகழ்பெற்ற ஒரு சம்பவம்தான் பின்னாளில் அவரின் பெயரையே மாற்றியது. Night attack at Târgoviște. Ottoman அரசை எதிர்த்து ஆயிரக்கணக்கான ஆட்டோமன் வீரர்களை அவர்களின் கூடாரங்களுக்குள் புகுந்து கொன்று கம்பத்தில் ஏற்றி பிணங்களால் சூழ்ந்த ஒரு காட்டை உருவாக்கி சுல்தான் மெஹ்மேடை வரவேற்றார். 20,000க்கும் மேற்பட்ட கம்பத்தில் ஏற்றப்பட்ட பிணங்களை கண்ட சுல்தான் மெஹ்மேட் தற்காலிகமாக பயந்து பின்வாங்கினார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து Dracula Vlad the Impaler என்று அழைக்கப்பட்டார். இவை அனைத்தும் அவர் சிறுவயதில் பார்த்த கொடுமைகளின் பிரதிபலிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட கொடூர மன்னனின் மரணம்தான் இன்றளவும் மர்மமாக அமைந்ததுடன் பின்னாளில் பல புராணங்கள் உருவாக காரணமாக அமைந்தது. வரலாற்று பதிவுகளின் அடிப்படையில் 1476ஆம் ஆண்டு Dracula Wallachia-வின் சிம்மாசனத்தை மீண்டும் கைப்பற்ற முயன்றபோது ஏற்பட்ட போரில் ஆட்டோமன் வீரர்கள் அவரை கொன்று அவரது தலையை வெட்டி சுல்தான் மெஹ்மெட்க்கு பரிசாக அளித்தார்கள் என்றும் அதை கம்பத்தில் ஏற்றி Dracula இறந்துவிட்டான் என்று அவர் அறிவித்தார் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அவருடைய உடல் யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
இது பெரும் மர்மமாகவே இன்றளவும் உள்ளது. சில பதிவுகளில் அவருடைய வீரர்களே சூழ்ச்சியாக அவரை கொன்றார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனாலும் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் ஆட்டோமன் சல்டனுக்கு கொடுக்கப்பட்டது டிராகுலாவின் தலை அல்ல என்பதில் உறுதியாக இருந்தார்கள். கொடூரத்தின் முடிசூடா மன்னன் இறப்பது என்பது சாத்தியமில்லை. இரவில் பதுங்கியிருந்து தாக்கும் Dracula எங்கோ மறைவாக வாழ்கிறார், எப்போதாவது மீண்டும் எழுந்து இரத்த வேட்டை ஆடுவார் என்று அவர்கள் நம்பினார்கள். டிராகுலாவின் இந்த மர்மமான மரணமும் அவரின் கொடூரமான தண்டனைகளும் காலப்போக்கில் பல கற்பனையான இலக்கியங்கள் தோன்ற காரணமாக அமைந்தது. குறிப்பாக 15ஆம் நூற்றாண்டில் இவை யாவையும் மிகைப்படுத்தி மன்னன் Dracula மனித இரத்தத்தை சுவைத்தவர் என்ற கருத்துக்கள் பிரசுரங்களாக வெளியிடப்பட்டன. அன்றைய காலப்பகுதியில் Romania மற்றும் Balkan பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் மத்தியில் இருந்த ஒரு நம்பிக்கைதான் Strigoi. இறந்தவர்கள் மீண்டும் உயிர்த்தெழுந்து இரவில் உலாவுவார்கள். அவர்கள் மனிதர்களின் இரத்தத்தை உணவாக குடிப்பார்கள் என்று நம்பப்பட்டது. பின்னாட்களில் வந்த பிரசுரங்களை வாசித்த மக்கள் மன்னன் டிராகுலாவை இந்த Strigoi என்கின்ற மரபுடன் இணைத்து பார்த்தார்கள். இந்த நம்பிக்கைகள் காலப்போக்கில் Bram Stoker என்கின்ற எழுத்தாளரின் நாவலுக்கு வித்தாக அமைந்தது. 1897ஆம் ஆண்டு Bram Stoker எழுதிய Dracula என்ற நாவலில் முதன்முறையாக டிரான்சில்வேனியா என்கின்ற பகுதியில் வாழ்ந்த Dracula எனும் வேம்பயர் பற்றிய கற்பனை கதை எழுதப்பட்டது. இந்த கதையை மையமாக வைத்துதான் 20ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் நாம் இன்று பார்க்கும் மாடர்ன் Dracula கதைகள், காதல், தோல்வி மற்றும் சாபம் போன்ற விடயங்கள் இணைக்கப்பட்டு நாவல்கள் மற்றும் திரைப்படங்களாக வெளியானது. மக்கள் மத்தியில் இன்று ஒரு இருண்ட உயிராக பார்க்கப்படும் மன்னன் Dracula கொடூரமானவராக இருந்தாலும் அவருடைய சொந்த நாட்டு மக்கள் அவரை ஒரு திறமை மிகுந்த வீரனாகவே பார்க்கிறார்கள். காரணம், ஒரு சிறிய ராஜ்யத்தை மீட்க பல போராட்டங்கள், தோல்விகள், சூழ்ச்சிகள் என்பவற்றை கடந்து தன் நாட்டை பகைவர்களிடம் இருந்து மீட்க உயிர் தியாகம் செய்தார் என்பதே அவர்களின் கருத்து. காலங்கள் கடந்தும் வரலாற்றில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்த டிராகுலாவை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன என்பதை காமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.